ஒவ்வொருவரும் ஒரு மாலை பொழுதை எதை எதிர்நோக்கி வந்தீர்களோ, எதற்காக இந்த மாலை பொழுதை அர்ப்பணித்தீர்களோ, அந்த எதிர்பார்ப்பு இந்த உரையில் நிறைவு பெற்றது. ஒரு அடர்த்தி மிகு உரை வழங்கி அனைவரையும் மகிழ்வித்த ஐயா இறையன்பு அவர்களுக்கு ஒரு பலத்த கரவோசை எழுப்பி நம் அன்பை தெரிவித்துக் கொள்ளலாம். ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நிறைவுரை. திரைமனதோடு கவிமனதையும் கரைத்து கொண்டவர் இவர். கவிதைகளை கவிஞர்களை தொடர்ந்து நேசிப்பவர். லிங்கு செல்ஃபி எடுத்துக் கொள்கிறது மரம் உள்ளிட்ட ஹைகுக் நூல்களை எழுதியவர். செருப்பில் ஏறி பார்த்து காலுக்கு பொருந்தாமல் இறங்கி செல்கிறது எறும்பு என்று எழுதியவர். குழந்தைகள் விளையாடும் மரத்தடியில் பழத்தை நழுவ விடுகிறது அணில் என்று எழுதியவர். மரத்தடியில் வகுப்பெடுக்கிறார் ஆசிரியர், கற்றுக் கொடுக்கிறது மரம் என்று எழுதியவர். கவிக்கோவை தனது ஞான தகப்பனாக கொண்டாடுபவர். கவிக்கோவின் மொழி பருகி தன் நொடிகளை கவிதிசை நோக்கி நகர்த்தும் மனதுக்காரர். கவிக்கோவுக்காக விழா எடுக்க வேண்டும் என்கிற தனது ஆழ்மன உணர்வின் அலைவரிசைகளை இப்படி கவிக்கோ ஹைக்கு கவிதை போட்டிகளை நடத்தி தனது பேரன்பை சித்திரமாக்குபவர். இந்நிகழ்வின் முழுமை நம் அனைவரின் பெருமை. இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை நிறைவுரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
மிக ஒழுங்கான ஒரு பேச்சுக்கு பிறகு நான் வந்திருக்கேன். ஆனால் அவங்களே எடுத்து கொடுத்தாங்க, ஒழுங்கற்ற ஒழுங்கு கூட ஒரு ஒழுங்கு தான். அந்த வகையில் அவங்க மிக அழகா சுத்தம் செய்யப்பட்ட ஒரு இடத்துல ஒருத்தர் வந்துட்டு சருகுகளுக்காக மரம் உதுத்தார் இல்லையா, அந்த மாதிரி உதுக்க போறேன் இப்போ நான். மிக அழகாக இந்த நிகழ்வு நடந்துட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த விழாவில் வந்து பேசணும்னு சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய கதையை வந்து திரைக்கதையாக்கி படமாக்கலாமான்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போச்சு இறை என்பவங்களுடையது. அது நிகழாமல் போயிடுச்சு. நிகழும் பின்னாடி ஏதாவது சந்தர்ப்பத்தில். அதாவது மிர்தாத்தின் புத்தகத்தில் ஒரு வாசகம் இருக்கும், எந்த வாளாலும் காயப்படுத்த முடியாத ஒரு சுதந்திர காற்றை போல் இருங்கள் என்று. அப்படி தான் நான் அவங்கள பார்க்குறேன். அவங்களுடைய பதவியில் இருந்தாலும் அதுக்கு முன்னாடியும் அவ்வளவு அற்புதமாக அவருடைய பணியை அவ்வளவு ஒழுக்கமாக சரியாக செய்யக்கூடிய தகுதியான ஒரு 150 புஸ்தகங்கள் எழுதுனதுக்கு பிறகும் இதில் எழுத்தாளர்னு போட்டப்போ காலம்தான் தீர்மானிக்கணும், அந்த வார்த்தை வேணான்னு சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்துல் சமது அவர்கள், பிருந்தா சாரதி மிக சொல்லுவாங்க அடிக்கடி அவங்கள பற்றி. நானும் வந்து ஐயாவுடைய மேடையில் அவங்கள பார்த்துருக்கேன். மிக அற்புதமான உரை இன்னைக்கு நிகழ்த்தினது. பிரியா பவானி சங்கர், நான் வந்து நார்த்துலேருந்து ஹிந்தியிலேருந்து மலையாளத்துலேருந்துலாம் கூப்பிடுவேன். நான் ரன் எடுத்தப்ப அவங்க இல்லை. ஆனால் படத்துடைய ரன் படத்துடைய ஹீரோயின் பேர் பிரியா. என்னுடைய படங்களில் பிரியாங்கிற பேர் இல்லாமல் என்னுடைய படத்துடைய ஹீரோயின் பேர் இல்லாமல் இருக்காது. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு அந்த பிரியாங்கிற பேர். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு ஹீரோயின்னா நீங்கள் சொன்னீங்க, அவ வந்து இந்த உலகம் வந்து எப்படி அவங்கள பார்க்குதுன்னு சொல்லி. நான் உங்களை மேடையில் பார்த்துட்டு மிக இவ்வளவு தெளிவாக இவ்வளோ அறிவோடு இருக்காங்களே, கண்டிப்பாக அந்த நிகழ்வுல இருக்குன்னு சொல்லி தான் கூப்பிட்டேன். கூடிய விரைவில் என்னுடைய அழைப்பு அடுத்த ஹைக்கூ தொகுப்புகளில் அடுத்த படத்துக்கு கூட இருக்கலாம் நிச்சயமா. தேர்வுக்குழுவில் இடம்பெற்ற ரவி சுப்ரமணியம் சார் எனக்கு வந்து கும்பகோணத்துலேருந்து அப்போவே நாங்கள்லாம் கவிதைகள் எழுதிட்டு இருக்கும்போதே தெரியும். இப்போ பாடினா அவருடைய பாட்டு அவர் பாடினார் இல்லையா, அது அவருடைய கவிதை தான். மிக அற்புதமான ஒரு கவிதை அது. மணி சண்முகம் அவர்கள், அவர் வந்து அவருக்கு அந்த போலீஸ்ன்னு சொன்ன உடனே ஒரு முகமுடி மாதிரி ஒரு முகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரும் ஒரு சிலருக்கு. ஆனால் இன்னைக்கும் அவர் ஒரு ஹைக்கூ கவிஞர் தான். அவ்வளவு நேர்மை, அவ்வளவு உண்மை, அவ்வளவு தூய்மை, அப்படி ஒருத்தர். இளங்கோ கிருஷ்ணன் இங்கே வரல. பிருந்தா சாரதி, நான் ரொம்ப லிங்குசாமி லிங்குசாமின்னு முன்னாடி வைக்கிறாங்க ஒழிய, இந்த நிகழ்வுன்னு ஆரம்பிச்சிச்சுன்னா முழுக்க இந்த வேலையை எடுத்து செய்யறது வந்து அவர் தான் அவ்வளோ அற்புதமாக செய்வார். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பிருந்தா கையில் ஒப்படைச்சிட்டா போதும், அப்படி பண்ணுவாங்க. சிவகுமார் சார் அவர் சொன்ன மாதிரியே ஒரு விமானத்தில் பயணிக்கும் போது தான் என்னை பக்கத்தில் வந்து பேசினார். ஏதோ நம்ம ரன்னு பற்றியோ ஆனந்தை பற்றியோ சண்டைக்கோழி பற்றியோ சொல்ல போறாரு பேச போறான்னு பார்த்தா மூணு பற்றியும் பேசல. ஏன்னா அவர் டைரக்டராகவே பார்க்கல. ரொம்ப எனக்கு எப்பயுமே வந்து என்னன்னா, ஒரு டைரக்டருங்கிறதுனால ஒரு சில கவிதைகளை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம சுற்றியுள்ள நண்பர்கள் கூட இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறாங்களோன்னு தோணும். சிவகுமார் சார் மாதிரி யாராவது ஒருத்தர் சினிமா பற்றியே பேசாமல் கவிதையை பற்றி பேசும்போது மட்டும்தான் நம்மளும் கொஞ்சோண்டு கவிதை எழுதியிருக்கோங்க நம்பிக்கை அப்போ கொஞ்சோண்டு வரும், பரவாயில்ல அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு செய்யணுங்கிற விருப்பம் வந்து ஐயாவுடைய வீட்டுக்கு வந்து ஒரு பனையூரில் நானும் அறிவுமதி அண்ணன், பிருந்தா சாரதி, ஜெயபாஸ்கரன், என்னுடைய அசிஸ்டண்ட் பிரபு எல்லாமே போகிறப்போ மிக அற்புதமாக இருக்கும். அப்துல் சமது அவங்க சொன்ன மாதிரி நான் ஒரு குரு மாதிரி தான் பார்த்தேன், ஒரு ஜென், ஒரு துறவி மாதிரி தான் அவங்கள பார்த்தேன். ஒரு சிலர் வந்து எழுதுவாங்க, பக்கத்தில் போய் பார்க்கும்போது அவங்க எழுத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். உண்மையிலேயே அவர் வந்து கிரேட் மாஸ்டர். அவர்கிட்ட அவரும் அவர் கவிதையும் வெவ்வேறு இல்லை. எந்த அலங்காரமும் இல்லாதவர், எந்த அதிகாரத்து பக்கத்தில் இருந்தாலும் எதையும் பயன்படுத்திக்காதவர். மிக ஹைக்கூ கவிதைகளை பற்றி அவர், நான் கல்லூரி படித்தப்போ அவர் வந்து எழுதின அந்த தாக்கம் தான் எங்களெல்லாம் ஹைக்கூ எழுத வச்சது. இது தொடரணும். சுஜாதா, அப்துல் ரஹ்மான் இவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த காலகட்டத்தில். அண்ணன் அறிவுமதி அண்ணன், அண்ணன் சொல்லுவார், ஐயா கூட இருந்து அவருடைய மாணவன், அவரால் தயாரிக்கப்பட்டவர் அவர். அவர் வந்து அண்ணன் உடைய கவிதைகளை படிச்சு தான் நான் ஹைக்கூ கவிதைகளை எழுத ஆரம்பித்தேன். அண்ணன் கவிதை இன்னைக்கு ஒன்று சொல்லணும். பிரியா பவானி சங்கர், நீங்கள் ரொம்ப ஹைக்கூ கவிதைகளை பற்றி இப்போதான் உள்ளே வந்திருக்கீங்க. அடுத்த தொகுப்பில் உங்க கவிதை இடம்பெற அளவுக்கு நீங்கள் இப்போ வந்து சரண் மாதிரி அடுத்ததுல ரெண்டாவது பரிசோ முதல் பரிசோ வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு எழுத ஆரம்பிச்சிருவீங்கன்னு நம்புறேன் நான். அண்ணன் ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அந்த அறிவுமதி அண்ணனை பார்த்து என்ன பிரமிப்பு இருக்குன்னா, நான் நிறைய ஹைக்கூ கவிதை படிச்சுட்டே இருப்பேன். சடனாக ஏதோ ஒன்று சொல்லுவார், எப்படி இவர் மட்டும் இப்படி எழுதுறாருன்னு பயங்கர ஆச்சரியமா இருக்கும். சமீபத்தில் இது வந்து ஏதோ மேடையில் சொல்லியிருக்கலாம், நானே கூட சொல்லியிருக்கலாம். ரொம்ப பிடிச்ச ஒரு ஹைக்கூ அவர் சமீபத்தில் எழுதுனது. இவ்வளோ அட்வான்ஸாக திங்க் பண்ண முடியுமா அளவுக்கு இருக்கும். மீன் வரைந்தால் அம்மா, மேலே நீலக்கோடு வரைந்தால் மகள், நீந்த தொடங்கியது மீன். எவ்வளோ அற்புதமாக இருக்கு இந்த கவிதை. இப்படி சென்னைக்கு வந்த பிறந்து, கல்லூரியில் படிக்கிற பிறந்து நண்பர்களை தேடி தேடி எங்கள் அறைக்கு வர நண்பர்கள், நான் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் சினிமா பற்றி பேசியிருந்தாலுமே அதுக்கு சமமாக இந்த ஹைக்கூ கவிதைகள் வந்து எங்களை வந்து கூடவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அது மட்டும்தான் எங்களை உயிர் துடிப்போடையும். இந்த தொகுப்பில் நான் வந்து ஒரு எழுதியிருக்கேன், ஒரு சின்னதாக ஒரு அணிந்துரையில் சின்னதாக ஒன்று எழுதியிருக்கேன். அதில் நான் ஒன்று எழுதுனது என்னென்னா, என்ன இந்த வருஷம் உயிரோட வச்சுக்கிட்டது, உயிர் துடிப்போட இருக்குங்கன்னு நம்ப வச்ச ஒரு கவிதை எனக்கு தோணுது. அதுதான் நான் இந்த உயிர் துடிப்போட இருக்கங்கிறதுக்கான அடையாளம்னு ஒன்று எழுதியிருக்கேன். எனக்கே ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை. அது ஏன் வருது, எப்படி வருதுன்னு எனக்கே தெரியாது. சடனாக திடீர்னு தோணும். சரண் 270 கவிதை எழுதிட்டாரு, நான் வெறும் 100 தான் எழுதியிருக்கேன் இது வரைக்கும். அது எழுதுறது இல்லை, அது வர்றதா இருந்தால் மட்டும்தான் அது வந்து அது ஒரு தியானமான நிலை. அது வந்து நல்ல ஹைக்குக்கு கைதட்டல் வராது. அது புரியும் போது நமக்குள்ளே ஏற்படுற அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயம். நான் சமீபத்தில் எழுதின ஒரு ஹைக்கு அதில் வச்சிருக்கேன் இந்த புக்கில். யார் யாரை ஆட்டி வைப்பது, நடராசர் முன் சுடர்.
இந்த கவிதை எழுதி முடிச்சுட்டு வந்து ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நல்ல ஹைக்கூ, அதாவது அன்னைக்கு தூங்க விட மாட்டேன் நம்ம வேற, அது மு முருகேசா இருக்கலாம், இல்லை அறிவுமதியனா இருக்கலாம், ஜெயபாஸ்கரனா இருக்கலாம், பிருந்தா சாரதி, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த கவிதையை சொல்லிடுவேன். சொல்லி அது எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த ஹைக்கூ தொகுப்புல இந்த 3 கவிதைகளை தேர்ந்தெடுத்ததுல இருந்த சிரமத்தை பற்றி தொடங்கும்போது சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு சில கவிதைகளை வந்து உள்ள வந்துச்சு வெளியில போச்சு அப்படிங்கிறதுல ஒரு 7-8 கவிதை முக்கியமா. அதுல ஒரு கவிதை தனிமை பத்தி சண்முகம் சார் சொன்னார் இல்லையா, அந்த கவிதை வந்து முதல் 3ல வந்த கவிதை முதல்ல வச்சாச்சு. ஏன்னா ஒரு 12 பேர்த்த இதுல இருந்து ஒரு 8-9 கவிதைகளை செலக்ட் பண்ணி நான் விகடன் கண்ணன் சார், அப்புறம் என்னுடைய முக்கியமான நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து நான் அனுப்பி வைப்பேன். கடைசியா இதுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி சரியா தான் எடுத்தோமா அப்படிங்கிறதுக்காக இது யாருடைய பெயரும் வச்சு இதை தேர்ந்தெடுக்கிறதே கிடையாது. இதை பார்த்திபன் சார்கிட்ட சொன்னப்ப சொன்னார், எல்லாமே பேர் போன கவிதைகள்னாரு. இந்த வார்த்தை சொன்னப்போ அவங்களுக்கு தெரியும், ரவி சுப்ரமணியம் சாருக்கும் அவங்களுக்கும் மணி சண்முகம், இளங்கோ கிருஷ்ணன் தெரியும். யாருடைய பேரும் இதில் வச்சு அனுப்ப மாட்டோம். எனக்கே தெரியாது, எனக்கும் பேர் வச்சு கொடுக்காதுன்னு தான் வேடியப்பட்ட சொல்லுவேன். 5000 கவிதைகள்ல இருந்து வந்த கவிதைகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சி கடைசி நிமிஷம் வரைக்கும் நின்ன ஒரு கவிதை வந்து தனிமையான வயல் பொம்மை, தனிமையான பறவை வந்த மர அதன் அதன் தனிமை. மிக அற்புதமா இருந்துச்சு. இதை நான் 3க்குள்ள ஒன்று வச்சுட்டேன், அது யாருன்னு தெரியல எனக்கு பேரெல்லாம். இது வரணுமேன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா வச்சாச்சு. ஒரு 1 ஹவர்ல 3 தடவை மாறுனுச்சுன்னு சொன்னல, அப்பதான் இந்த கவிதை வெளியில போச்சு கடைசி நிமிஷத்துல. அதை நாங்கள் சொல்லணும்னு தோணுச்சு. அதே மாதிரி அந்த வசந்தகால மரத்தடியில் கணித வகுப்பெடுக்கும் ஆசிரியர் பூக்களை எண்ணும் சிறுமி, இதுவும் எங்களை வந்து கடைசி வரைக்குமே அப்படியே ரொம்ப முன்னாடி முன்னாடி வந்து என்னை எடுத்துக்கோன்னு சொன்னிச்சு அந்த கவிதை. ஆனா அதில் வைக்க முடியல. 53மே சிறந்த கவிதைகள் தான். நான் பர்வீன் சுல்தானா கிட்ட அனுப்புனா அவங்க 3 டிக் பண்ணி அனுப்புனாங்க, அது வேற. அதே மாதிரி ஒவ்வொரு நண்பர்கள்ட்டையும் பிருந்தா சாரதி 3 டிக் பண்ணது வேற, என்னுடைய அசிஸ்டன்ஸ் உதவியாளர்கள் பிரபு டிக் பண்ண 3 வேற. இப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒரு 3 3 செலக்ட் பண்ணி தான் இந்த 3க்கு நாங்கள் வந்து முடிவு செஞ்சு வந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில இந்த 3 கவிதைகளையும் நீங்களும் கண்டிப்பா ஏத்துப்பீங்க, ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை எழுத வந்த எல்லாருக்குமே மிகப்பெரிய வந்து ஹைக்கூ பத்தியான ஒரு மாபெரும் வகுப்பு எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஐயா ஒரு முறை வந்து ஹைக்கூ வகுப்பு எடுத்தாங்க. இது வந்து வார்த்தைகளுக்கு இங்க இடமே கிடையாது, அலங்காரமான சொற்களுக்கு இங்க இடம் கிடையாது.
பாதியாவது உண்மை இருக்கணும், இருந்தால் ரொம்ப சிறப்பு. அதனாலதான் வந்து ஹைக்கூ கவிஞர்கள் வந்து டிராவல் போவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. டிராவல்ல நம்ம கண்ணில் பார்த்த பாதி நம்ம பாதியை எடுத்து வைக்கிறோம். அப்படி எனக்கு ஒரு கவிதை வந்து கோவா போயிருந்தப்போ, அது நான் எப்பயுமே டிஸ்கஷன் போகிறப்போ அந்த கதை நல்லா வருங்கிறதுக்கு சிம்டம்ஸே என்னன்னா, அந்த கதை வளர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹைக்குவாவது எனக்கு வந்துடும். அந்த மனநிலை போய் உட்காரப்போ பழம்பு ஒரு கவிதை வந்து, குழந்தைகள் விளையாடும் மரத்தடியில் பழத்தை நழுவ விடுகிறது அணில். கதை பேசுறதுக்கு முன்னாடி இந்த கவிதை ஃபஸ்ட் வந்துருச்சு. ஏதோ ஒரு இங்கே கிரியேஷனுக்கான ஒரு மூடு நிலவுதுங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் நான் பார்ப்பேன். நல்ல வார்த்தையை சொன்னால் சகுனம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கரெக்ட் அதான் சார், அது அது இருக்குன்னு தோணுச்சு எனக்கு. அப்படி ஒரு நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு சைலண்டையும் இப்போது இங்கே வந்தவங்களுக்காக அடுத்தடுத்து வெளியே பண்ணுறேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, 6 மாதம் இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறை டிஸ்கவரியில் ஹைக்கூ கவிதை எழுதுவது எப்படின்னு சொல்லி மிக அற்புதமான மிக சில கூப்பிட்டு வந்து ஒரு வகுப்பெடுத்து அதை பதிவாக போடுங்க, அது உங்களுக்கு வந்து பயன்பாட்டாக இருக்கும்னு சொல்லி. நிச்சயமாக வந்து எழுதுகிறவங்க வந்து வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்காம அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. உதாரணத்துக்கு வந்து, வயலை விற்ற பிறகு பறவையின் கானம் வேறு மாதிரி கேட்கிறது. இதில் என்ன வார்த்தை அலங்காரம்லாம் இருக்கு. ஆனால் கேட்டவுடனே என்னென்னமோ தோணுது இல்லை. ஒரு சில கவிதை நம்மளுக்கு புரியும் போது ஏற்படக்கூடிய சந்தோஷம் இருக்குல்ல. சென்னைக்கு வந்த புதுசுலேருந்து அந்த ஹைக்கூ பற்றி ஏங்கிட்டு இருப்போம். வந்த புதுசுல நான் ஒரு கவிதை வந்து ரூம்ல இருந்தப்போ ஒரு நண்பர் சொன்னாரு, குளத்தில், நான் அடிக்கடி மேடையில் சொன்ன கவிதை தான், இன்னைக்கு புதுசாக இருக்கும் பிரியா பவானி சங்கருக்கு அவங்களுக்காக சொல்லலாம். குளத்தில் சிறுநீர் கழிக்கும் சிறுவன் வானத்தையே அசைக்கிறான். நான் நல்ல டிராவல் போறப்போ புதுசாக ஏதாவது நண்பர்கள் என் கூட இருக்கும்போது, எங்கேயோ உலகம் மொத்தத்தை எங்கேயோ இருக்கும்போதோ போகும்போது அவங்ககிட்ட பேசும்போது என்னுடைய ஏதோ ஒரு ஹைக்கு சொல்லுவேன். ஆசையாய் வாங்கினேன் புத்தர் சிலை. ஒரு நிமிஷம் கழிச்சு அவங்க வந்து, ஹே புத்தர் ஆசையே வேணான்னு சொன்னால அதுக்கு தானே சார் நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க. அது புரிஞ்சவங்களோட நம்ம தொடரலாம், இன்னும் கொஞ்சம் கூட 2-3 கவிதைகள் சொல்லலாம், இவங்களுக்கு அந்த இருக்கு, அந்த தகுதி இருக்கு, நம்மளோட சிங்காரங்கிறதுக்காக தெரியும் எனக்கு. ரசனை தான், நல்ல ஒரு மனநிலை தான். ஒரு பேரன்போட ரொம்ப மனசோட அதை அப்ரோச் பண்ணால் நல்லா அது புரிய ஆரம்பிக்கும் போது ஐயா சொல்லுவாங்க அந்த வகுப்படுத்தப்போ, கவிதை எழுதிட்டு நீ பேசாத, அவங்க பேசுவாங்க, பாதி வேலை தான் உன்னோடது, மீதி வேலை ஒரு கதவு பாதி தான் திறந்து வைக்கணும், மீதி கதவு அவங்க திறந்துக்கிட்டோம். அதனால வந்து நீ பேசினா நீ முட்டாள் ஆயிடுவான்னு சொல்லுவார். ஒரு சில நேரங்கள் நம்ம பேசாம விட்டோம்னா அதுக்கு என்னென்னமோ அர்த்தங்கள் வந்து வரும். என்னன்னா அவர் சொல்றாரு, ஐயா அந்த வகுப்பெடுத்தப்போ நீ எழுதல, உன்னுடைய மூலமா அது வருது, உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வளர்ப்பு, உன்னுடைய ஜென்மத்து மேல நம்பிக்கை, இந்த ஜென்ம ஜென்மமா இல்லை வழித்தோன்றலாம், நம்ம குடும்பத்து மூலமா, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மூலமா ஏதோ ஒரு வகையில அது வந்து அது கவிதையா நம்மகிட்ட இருந்து வருது. அதனால தியானம் மாதிரி, தியானமும் ஹைக்கும் ஒண்ணு. அதனாலதான் மாபெரும் ஓஷோ அதுக்கு வந்து உரை எழுதுறாரு. சமீபத்தில் சிக்னேச்சர் ஆன் வாட்டர் அந்த கவிதையை வந்து நான் எங்கேயாவது கிடைச்சிடாதான்னு சொல்லி விகடன் இன்டர்வியூல படிச்சுட்டு ஒரு நண்பர் அந்த தொகுப்பை மிக அற்புதமான, அப்படி கையில் எடுக்கும்போதே ஒரு காட்டை புரட்டுற மாதிரி இருந்துச்சு, ஒரு காடே இருந்துச்சு அதுக்குள்ள, அவ்வளோ அற்புதமான ஒரு தொகுப்பு. சமீபத்தில் அதோடைய காப்பி நிறைய வர்றதில்லை. அமெரிக்காவில் அந்த ஆசிரமத்திலேருந்து வர வச்சு எனக்காக தேடி ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்டு போனார் தருமபுரியிலேருந்து ஒரு நண்பர். அமேசானில் அந்த புக்கு தேடும்போது 20,000 ரூபா போட்டுருந்துச்சு. 20,000 ரூபாய்க்கு ஒரு புக்கா என்னடான்னு பார்த்தேன். உண்மையிலேயே அதுக்கு மதிப்பே கிடையாது. அப்படி ஒரு அவ்வளோ அற்புதமான ஒரு தொகுப்பாக இருந்துச்சு. இந்த கைக்கு கவிதை எழுதி இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நல்ல கைக்கு தொகுப்பு தேடி பிடிச்சி நம்ம வந்து நல்லா பார்க்கணும்னு யாராவது தேடினாங்கன்னா தமிழில் வந்த ஆகச்சிறந்த நூலாக வேடியப்பன் மூலமாக டிஸ்கவரி மூலமாக வரக்கூடிய இந்த நூல்கள் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு வருடமும் 8000 பேர் எழுதுறாங்க, இன்னும் நிறைய பேர் எழுத ஆரம்பிப்பாங்க. இதுக்கு உறுதுணையாக இருக்கிற சிவகுமார் சாருக்கு நான் லைஃப்ல எப்பயுமே மறக்க மாட்டேன். அவர் ஒரு நல்ல கவிதையை படிச்சிட்டா அவங்களுக்காக என்னென்ன செய்வார். ஜெயபாஸ்கரன் அவர்கள் சமீபத்தில் இந்த விழாவுக்கு வரல. அவர் ரொம்ப ஆர்வமாக கேரளா போயிட்டு ஒரு மலையை வந்து சுற்றி பார்க்கணும்னு சொல்லி மேலே ஏறி மேலேருந்து விழுந்து அடிபட்டு இப்போதான் ஓரளவு தேறிட்டார், நல்லா வந்துட்டார். இதே நேரத்தில் இதே இடத்துல அவருடைய விழா மகள் இருந்த வீடு அவருடைய தொகுப்பு வெளியீட்டு விழா நடந்துச்சு. ஒவ்வொரு விழாவுக்கும் எங்களுக்கு அந்த 53 கவிதை தேர்ந்தெடுக்கிறதுல அவருடைய பங்கு இருக்கும். இந்த முறையும் அவருடைய பங்கு இருக்கு. இப்போ இந்த விழாவுக்கு மிக முக்கியமானவங்களும் வந்திருக்காங்க. முஸ்தபா ஐயா வந்திருக்காங்க, ஐயாவுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய அந்த கைக்கூவில் வந்து டாக்டரேட் வாங்கின வந்து பிரேமா கிறிஸ்டி அவங்களும் வந்திருக்காங்க. என்னுடைய நண்பர்களில் வந்து நண்பர்கள்னு தெரியாது, கவிதை பார்த்து அதுக்கப்புறம் தான் தெரியும், இயக்குநர்கள் தான். நந்தா பெரியசாமி மிக அற்புதமான ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். மணிபாரதி அவரும் ஒரு டைரக்டர், அவரும் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இப்படி எல்லாருமே வந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து எழுதுங்க. உண்மையான ஹைக்கூனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இறையன்பு ஐயா வந்து ஒரு புக் எழுதியிருக்காங்க, அதெல்லாம் கூட படிங்க. புரிஞ்சிட்டு எழுத வேணாம், அதுவாகவே இருங்க. மிக சரியான கவிதைகள் வரும். அடுத்த விழாவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த விழா சிறக்கிறதுக்கு யார் பேராவது விட்டா தெரில, யாராவது விட்டுருக்காங்கன்னு சொல்லி வேடியப்பன் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் தொகுத்து வழங்கின நம்ம அவருக்கும் ராஜசேகர் அவர்களுக்கும் நன்றி. நிறைய கவிஞர்கள் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் நன்றி. வணக்கம்.